கணவன் மனைவி இடையே அடிக்கடி உரசலா? இதை செய்யுங்கள், பின்பு நடப்பதை பாருங்கள். நம் தாய் தந்தைக்கு முன், அதாவது கிட்டத்தட்ட 50 ஆண்டுகளுக்கு முன் செல்வோம். அந்த காலகட்டத்தில் கணவரின் முன் மனைவியானவள் பேச மாட்டார். கணவர் சொல்வது எதுவாகினும் நன்மையாகத்தான் இருக்கும் என நம்பி அவர் சொல்வதையே வேத வாக்காக இருந்தார்கள். அது ஒரு விதத்தில் நன்மை என்றாலும் கூட அதில் பெண்களின் சுதந்திரம் என்னமோ பறிபோனதாகத்தான் தோன்றுகிறது. மனைவி வாய் திறக்காமல், வெளியில் செல்லாமல், உலக அறிவு தெரிந்து கொள்ளாமல் வீடே கதி, குழந்தைகளும் கணவருமேதான் சொந்தம் என்பது போன்று வாழ்ந்து வந்தனர் பெண்கள். அது பெண்களின் நம்பிக்கையில் கை வைத்தது போன்று நாம் யார் என்பதை நிரூபிக்க முடியாத நிலையில் இருந்தனர். ஆனால் அப்போது பெண்களின் சுதந்திரம் பறிபோனது என்று சொல்லலாம். ஆனால் சண்டை சச்சரவுகள், பிரிந்து செல்லுதல் போன்ற தவறான மனப்போக்கு போன்ற காரியங்கள் இருவரிடையே இல்லாமல் இருந்தது. ஆனால் காலங்கள் செல்ல செல்ல பெண்ணுக்கும் சுதந்திரம் வேண்டும், யாருக்கும் அவள் அடிமையானவள் இல்லை, அவளால் எதையும் சாதிக்க முடியும் என பெண்ணை தட்டி எழுப்பி ஒரு சுதந்திர பறவையாக தற்போதுள்ள பெண்கள் காணப்படுகின்றனர். ஆனால் இதில் சாதகங்கள் இருக்கிறது என்றாலும் பாதகங்கள் ஏராளம் உண்டு என்றுதான் சொல்ல வேண்டும். இதனால் கணவன் மனைவி இடையே ஒற்றுமை குறைந்துள்ளது. யார் பெரியவர்கள், கருத்து ஒற்றுமை வேற்றுமையாக மாறத் தொடங்கி இருக்கிறது. அப்போதெல்லாம் சரியோ தவறோ ஒரே கருத்து ஒரே முடிவாக இருந்ததால் அதனை எதிர்க்க ஒருவரும் இல்லாமல் இருந்தனர். ஆனால் தற்போது தன்னுடைய கருத்து இதுதான், அதனை தாண்டி செய்தால் இருவருக்கும் இடையே பிரச்சனைதான் எழுகிறது. அப்படியெனில் அதனை சரி செய்ய வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? தம்பதி இடையே ஒற்றுமை மேலோங்க பெண் அடிமை போன்று எல்லாவற்றுக்கும் கருத்து சுதந்திரம் அளித்தாலும் அதனை இருவரும் ஏற்றுக்கொள்ளும் பக்குவத்தை இருவரிடையே வளர்க்க ஒரு சில விஷயங்களை ஃபாலோ அப் செய்தாலே போதுமானது. கணவன் மனைவி இருவரும் ஒருவர் பெற்றோரை மற்றவர்கள் மதித்து நடக்க வேண்டும். கணவர் தனது குடும்பத்தினருடன் தனியாக போய் பேசும் போதும் மனைவி தனது குடும்பத்தினருடன் தனியாக போய் பேசும் போதும் தலையிடக்கூடாது. அது அவர்களின் உரிமை. கணவன் மனைவி ஆவதற்கு முன் இருவரும் தத்தம் பெற்றோர்களிடம்தான் பேசியிருந்து வளர்ந்து வந்தனர். அப்படி இருக்கும் போது அவர்கள் தங்களுக்குள் பேசுவதை என்னவென்று கேட்கக்கூடாது. சொல்ல நினைத்திருந்தால் சொல்லியிருக்க மாட்டார்களா என பெருந்தன்மையுடன் சகஜமாக செல்ல வேண்டும். பொதுவாகவே ஒவ்வொரு மனிதர்களும் நிமிடத்திற்கு நிமிடம் மாறக்கூடியவர்கள்தான். அதில் தவறு இருக்க முடியாதுதான் என்று சொல்ல வேண்டும். இடம் பொருள் ஏவல் ஏற்றாற்போல் சில நேரங்கள் மாற வேண்டிய சூழல் ஏற்படும். இந்த நிலையில் கணவரோ அல்லது மனைவியோ முன்பு தவறாக பேசி இருந்திருப்பார்கள், தற்போது மனம் திருந்தி இருப்பார்கள். அப்படி இருக்கும் போது பழையதை குத்தி காட்டி பேசக்கூடாது. கணவன் மனைவி இடையே இந்த ஒரு விஷயத்தை கைவிட்டால் வாழ்வு சிறக்கும்.
அதே போன்று எப்போதுதான் உனக்கு புரியும் பக்குவம் வருமோ என்பது போன்ற பேச்சுக்களை பேசக்கூடாது. அது மனதை நிச்சயம் புண்படுத்தும். அவ்வாறு இல்லாமல் நம் மனைவிதானே, நம்முடைய கணவர்தானே என புரிந்து கொள்ளும் விதமாக நாம் எடுத்து சொல்வோம் என அவர்களிடம் முனைப்பு காட்டினால் நிச்சயம் வெற்றிதான். கணவன் மனைவி இடையே நடக்கும் அனைத்து விஷயங்களையும் தங்கள் குடும்பத்தினரிடம் கூறக்கூடாது. அது பிரச்சனைக்கு மேலும் வழிவகுக்கும். எது சொல்ல வேண்டுமோ அவற்றை சொன்னாலே போதுமானது. அதே போன்று செய்த தவறுகளை சுட்டிக்காட்டாமல் அதற்கு பதில் இது போன்று செய்யாமல் இருக்க வேண்டுமானால் அதற்கு ஏற்றவாறு பக்குவமாக எடுத்து சொல்ல வேண்டும். அந்த விஷயம் அடுத்த முறை அந்த தவறு செய்யும் போது நாம் சொன்னது ஞாபகத்திற்கு வரும். கணவரை பற்றி தவறாக யாரேனும் பேசினால் அவர்களோடு ஆமாம் என்பது போன்று பேசாமல், என்னதான் எங்களுக்குள் பிரச்சனை ஏற்பட்டாலும் நாங்கள் இருவரும் ஒற்றுமையாகத்தான் உள்ளோம், எங்கள் அன்பு ஒருபோதும் குறையாது என்பது போன்று அவர்களிடம் விட்டு கொடுக்காமல் பேசினால் நிச்சயம் அவர்கள் புரிந்து கொள்வார்கள். எனவே கணவன் மனைவி இடையே விரிசல் ஏற்பட்டால் ஈகோ என்ற ஒற்றை வார்த்தையை தூக்கி எறிந்து நம் வாழ்க்கையே இவர்கள்தான் என நினைத்து வாழ்ந்தால் நிச்சயம் வாழ்வில் சுபம்தான்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.